ஸோ வணக்கம் நண்பா. அதுக்கு நம்ம வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணாங்க லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. So O B forty six update வந்து வந்துட்டுங்க ஃப்ரீ ஃபயரில். அதாவது மெயின்டெனன்ஸ் பிரேக்கு அது அப்டேட் முதலே பண்ணிட்டேன். கிட்டத்தட்ட அப்டேட் வந்து முந்நூறு எம்பி. ஸோ இன்றைக்கி வந்து வெப்பன் ராயில் நிறைய இடமே சேஞ்சிங் ஆகிருக்கு. விண்ட்ரன் மாதிரி, அதாவது விண்டர்லேண்ட் மாதிரி இருக்குதுன்னு சொன்னாங்க. ஸோ அது நார்மலாக மேக்ஸ் வச்சுருக்கேன். ஃப்ரீ ஃபயர் நார்மல் வச்சுருந்தா அதாவது இது எப்படின்னு கண்டுபிடிச்சி பார்த்துடலாம். சரி பார்ப்போம் இது எப்படி இருக்குது, உள்ளே எப்படி மாற்றி வச்சுருக்கான்லே. ஸோ கன் ஸ்கின் எது கொடுத்துருக்கான் அப்படின்னு உள்ளே போய் பார்த்தா தெரியும். ஏரியா கொஞ்சம் நார்மல் ஃப்ரீ ஃபயர் வச்சா ஏரியா கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள் அதுக்குள்ளே, ஏன்னா கேம் வந்து இப்போ தான் மெயின்டெனன்ஸ் பிரேக்காக இதாக இருக்குது. சரி என்னதெல்லாம் கொடுத்துருக்கான் பார்த்துருவோமா? பதினெட்டு நாளில் ஒரு ஈவெண்ட் ஏதோ ஒன்று ஓப்பன் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். இது என்னதுடா? இது என்னது? ஏதோ ஒன்று ஏதோ ஒன்று கொடுத்துருக்கான்டி. டவுன்லோடா க்ளோவாலுக்கு சிப்பா? அடப்பாவீங்களா, இது என்ன கொஞ்சம் ஓவராக இல்லையா? ஏதோ ஏதோ கொண்டு வந்திருக்காங்களே, இது ஒன்று ஒன்றா பார்த்துருவோமா? இந்த கேரக்டர் வந்து நம்ம கேம் ப்ளே பண்ணி பர்மனெண்ட்டாக எடுக்கிறது. சரி ஏய் இங்கே பாருங்கள், எல்லா கேரக்டரும் எல்லா கேரக்டருமே என்கிட்ட இருக்காடா. இது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் கல்யாண வீடு, அது சவுண்டாக இருக்கும். என்ன இது என்ன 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 சும்மா கிளிக் பண்ணிட்டே போவோங்க. இது என்னது? இந்த ஒரு பேராச்சூட்டு. ஓகே பிஆரா. சரி நம்ம ஃபஸ்ட்டு வந்து மேஜிக் டியூப் பார்த்துருவோமா? மேஜிக் டியூப்பில் தான் எனக்கு ரொம்ப ஒரு ஆவல் வெயிட்டிங்காக. மேஜிக் டியூப்பில் என்னென்னா, ஆனால் மேஜிக் டியூப் இருந்துச்சு, நான் வேறு எதை க்ளைம் பண்ணிட்டேன். ஏன்னா அதை வேறு எந்த பண்டல் ஆட் பண்ணுற மாதிரி ஒரு வாய்ப்பு இல்லாமல் இருந்ததுனால க்ளைம் பண்ண பிறகு நல்ல பண்டல் ஆட் பண்ணலையாடா. ஆ நல்ல வேலை, இருந்த பண்டல் தான் ஆட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த பண்டல் தான் எடுத்து வச்சுருந்தேன். ஏன்னா மேஜிக் டியூப்பில் தீபாவளி வருதுனால தான் நல்ல பண்டல் ஆட் பண்ணுவாங்க. அது வரைக்கும் மொக்க பண்டல் தான். டோக்கனில் வேறு ஏதாவது ஆட் பண்ணி வச்சுருக்காங்களா பார்த்துருவோமா? ஏங்க ஒரு ரூட் பாக்ஸுங்க. ஆகா செம்மையாக இருக்க ரூட் பாக்ஸு. இது ஒரு ட்ரெஸ்ஸில் ஆட் பண்ணியிருக்கான், பரவாயில்லையே. ஓகே எல்லாத்தையும் நம்ம ஒரு கிரேனைடு. ஓகே எல்லாத்தையும் எடுத்துருவோம். இதில் என்ன ஆட் பண்ணியிருக்கான்? பனி மார்க்ஸு டோக்கனில் ஒன்றும் ஆட் பண்ணலை. வேறு என்ன பார்க்கணுன்னு நினச்சேன். சரி வாங்க இப்போ வெப்பன் ராயில் போய் பார்த்துருவோமா? சரி வெப்பன் ராயில் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல பார்த்துருவோமா? டேய் டேய் என்னடா நெட்ஒர்க் இவ்வளோ ஸ்லோவாக இருக்குது, இன்னும் நிறையா பார்க்க வேண்டியிருக்க. டே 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 ஸ்லோவாக இருக்காதங்கடா. இதில் என்ன கொண்டு வந்திருக்கான்? இந்த ஈவெண்ட் ஸ்டார்ட் ஆகிட்டுன்னு நினைக்கேன். இது என்னது? இந்த டோக்கனை க்ளைம் பண்ணி ஸ்பின் பண்ணணுமோ? ஆமாம் இதில் என்னெல்லாம் கொடுக்கான்லே ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. இதில் என்னது? ஏதாவது ஓப்பன் ஆகுனா தான் தெரியும். வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணாங்க லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு டக்கு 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 டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். ஏரியா வந்து வேறு லெவலில் சேஞ்ச். கத்தி ஸ்கின்னுங்க வேறு லெவலில் இருக்குங்க.
இது என்னது? சரி நம்ம அப்புறம் பார்ப்போம். இது வெப்பன் ராயில் போயிடுவோமா? ஆஹா சுற்றிக்கிட்டு இருக்கே, ஏன்டா சுற்றுறீங்க? இன்னொரு நிமிஷம். ஓகேங்க வந்துட்டு வெப்பன் ராயில் பார்ப்போமா? இது என்னங்க ஏ நைன் ஃபோருங்க. ஆஹா ஏ நைன் ஃபோர் ஆட் பண்ணியிருக்காங்க. ஆனால் நம்மகிட்ட கோல்டு இருந்ததெல்லாம் செலவு பண்ணிட்டேனுங்க. இருந்த கோல்டெல்லாம் வேஸ்ட் பண்ணிட்டேனே. அன்றைக்கி தான் ஒரு இதில் சும்மா தேவையில்லாமல் ஒரு ரெண்டு லட்சம் கோல்டை வேஸ்ட் பண்ணிட்டேன். சரி பார்ப்போம் இது எப்படி கிடைக்குன்னு. கிடச்சிட்றா, கிடைக்காதா? டேய் கிடச்சிருங்கடா, கிடச்சிருங்கடா, டேய் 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 கிடச்சிருங்கடா. ஃப்ரீ ஃபயர் காரா கிடச்சிட்றா, கிடச்சிட்றா. லக்கில் கொடுக்க மாட்டான்ல வந்து அவ்வளோ டக்குன்னு. கிடைக்குதா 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 கிடைக்குதா? கிடைக்காத. கிடச்சி ஃபுல் சவுண்டில் ஏற்றி வச்சுருக்கானா? கிடைக்காதுங்க. ம் கிடைக்க முடிக்க இன்னும் பத்து தானே இருக்குது. வாய்ப்பே இல்லை. நம்மளுக்கு எவ்வளோ வரணும்? வேறு வழி இல்லை. சரி எவ்வளோ லக்கில் வந்திருக்கு பார்ப்போம். நம்ம ஐம்பத்தஞ்சு லாக்கு நாற்பத்தஞ்சு லாக்கு வச்சு நம்ம எடுத்துருவோம். சரி அதுக்கு முன்னாடி நம்ம இப்போ வந்து என்னதுடா பிஆரு பிஆருக்கு என்னடா மாற்றிட்டு இருக்கீங்க? இப்போ நம்ம வந்து எதுக்குள்ளே போக போகிறோம்னா ஏரியாக்குள்ளே போக போகிறோம். அதாவது ஃப்ரீ ஃபயர் ஏரியாக்குள்ளே. இதில் வந்து ஏரியா வந்து லாபி வந்து ஃப்ளேட் மோடா இல்லை ஃப்ளேட்டில் இருக்கிற மாதிரியா இல்லைன்னா ஒரு இது எப்படி லாபி மாதிரி கொடுத்துருக்காங்களா அதுவும் பார்க்கணும். அப்புறம் ஏரியா போய் பார்க்கணும். ஆடா பாவீங்களா, லாபி தான் கொண்டு வந்திருக்கீங்களா? இது என்னாச்சு? ஆ லாபி கொண்டு வந்துட்டானுங்க. உங்களுக்கு வேறு வேலையே கிடையாதுங்க. இது என்னடா புது மேப்பு? புதுசாக ஒரு மேப் இருக்குது. பர்முடா மேப்பு தான் இந்த கலரில் தெரியுதா? அடா பாவீங்களா, இல்லை மாற்றிருக்கான்லா. சரி பார்ப்போம் இது எப்படி. இது என்னது பாக்ஸு? ஆ இது இப்போது இதை உடச்சி எடுக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்களே. அதாவது எதை எப்படி சொல்கிறது, இந்த ஒரு ரூட் பாக்ஸ் வர பார்த்தீங்களா? அதாவது சி லெவல் த்ரீ ஏர் ட்ராப் இதெல்லாம் வருதுல்ல, இது உடச்சி எடுக்கிற மாதிரி. இது என்னடா ஏரியா மாற்றலை, எல்லாம் பழைய மாதிரி இருக்குது. அப்படி மாற்றிருக்கு இப்படி மாற்றிருக்குன்னு தான் ஒரு இதில் பார்த்தேனே. அண்ணா மாற்றி வச்சிருக்கான்ல பாருங்க. ஆடா பாவீங்களா, இங்கே இருந்தால் அவ்வளோ தூரம் போகணுமாடா? அது என்ன ஏரியா? சரி பார்ப்போம். இங்கே எதுவும் மாற்றி வைக்கல. ஆ அர்ச்சனை சிப்பு உடச்சி எடுக்கிற மாதிரி ஏரியாவே பழைய பர்முடா மேப் இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்குது. நல்லா இருக்குது பார்க்க. ஓகே சரி வாங்க இப்போ ஏரியாக்குள்ளே போய் செக் பண்ணிடுவோமா? வாடா KGMP, கையை வச்சு சுட முடியாத, ஏதாவது கன்று கின்னு எடுத்தால் தானே சுட முடியும். கன்று இருக்கா? என்ன பிஸ்டி ஸ்கின்னை காணோம். அட பாவீங்களா, டேய் பிஸ்டி ஸ்கின்னை காணோமாடா.
உடைய மாட்டேங்கி, உடஞ்சிட்டு போங்க. அர்ஜுல போட அர்ஜுல ஜிப் ஓப்பன் பண்ணியாச்சு. உடச்சி தான் நம்ம எடுக்கணும். எல்லாம் ஏதோ டோக்கன் கிடச்சிருக்குங்க. டோக்கன் எதுக்கு? ஏதாவது ஒன்று ஆ அந்த ஈவெண்ட்டு ஸ்பின் பண்ணுறதுக்கு பரவாயில்லைங்க. டோக்கன் இதுலேயும் கிடைக்கிற மாதிரி ரொம்ப நல்ல போடு. பழைய மாதிரி க்ரோஸாக இருக்குது. க்ரோஸாக எடுத்து விடுவோமா? ஏரியா நல்லாயிருக்கு. சரி, அடுத்த ஏரியாவுக்கு போவோமா? இதை உடச்சிருவோம். ரொம்ப நேரம் உடைக்க வேண்டியிருக்குங்க. சரி, நம்ம ஒரு ஒரு ஏரியா சுற்றி பார்த்துட்டு வருவோம். எனிமிட்ட சண்டை போடக்கூடாது. ஒருத்தன் அடிக்காமல் பாருங்க. இங்கே பாருங்கள், இந்த இடம்லாம் சேஞ்சிங்கே ஆகலை பாருங்கங்க. இதெல்லாம் அப்படியே விட்டு வச்சுட்டாங்களே. இதெல்லாம் சில டைம் சேஞ்ச் பண்ணுவாள். இங்கே பாருங்கள், க அந்த டோக்கனை ஆறு எடுத்து வச்சுட்டேன். இந்த இடம் கொஞ்சம் பழைய இது மாதிரி ஆக்கி வச்சுருக்காங்க. சரி பார்ப்போம். இது ஒரு எனிமையை பாருங்கள். யாரா மூணு பேர் லாக் பண்ணி போட்டேனே, காணும். இன்னொருத்தனைங்க
Takedown.
இன்னொருத்தனை லாக் பண்ணி போட்டேனே அந்த இடத்துல. மூணு பேர் கணக்கு வந்துச்சு. இங்கே பாருங்க, என்ன இதெல்லாம் அப்டேட் போகணும். ரூட் பாக்ஸ் எல்லாம்
I want it, thanks.
சோதனை. ஏண்டா கொஞ்சம் ஓவரா இல்லையாடா? நம்ம இப்போ எங்கே போக போகிறோன்னா, ஃபேக்ட்ரியில் வந்து ஏரியா மாறி இருக்குனால இந்த ஃபேக்ட்ரி போய் பார்த்துட்டு வந்துடுவோமா? ஃபேக்ட்ரி தான் ஐஸ்லேண்ட் மாதிரி இருக்குது. ஃபேக்ட்ரிக்கு வந்தாச்சுங்க. ஏரியா எப்படி இருக்கு பாருங்க, அப்படியே ஐஸ் மாதிரி. இங்கே எனிமி ஓடுறாங்க. இங்கே எனிமி நிறைய பேர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏய் ஓடு இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த கண்டென்ட்லாம் எப்பவும் கிடைக்காது, உடைக்கணும். இது உடச்சா ஓப்பன் ஆகும் நாங்கள். இங்கே பாருங்கள்
Good job.
எப்படி இருக்கு பாருங்க. ஏரியா வேறு லெவலில் இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே ஒரு எனிமி. டேய் டேய் டக்குன்னு போடா K G M P. ஒருத்தன் அடிக்கான். எங்கேருந்து அடிக்கான்? ஏய் இவங்கெல்லாம் பாட்டு மாதிரி தெரியாங்களா? ஆனால் பிளேயர்.
Takedown.
இவங்கெல்லாம் பிளேயருங்க, பாட்டு மட்டும் நினச்சிடாதுங்க. எனிமி வந்துட்டான்னு நினைக்கிறேன். எப்படி இருக்கு பாருங்கள் ஏரியா, வேறு லெவலில் இருக்குது. வீடியோ பார்க்கணும் லைக் பண்ணாங்க லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும், அதை கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். இங்கே பாருங்கள் என்னதெல்லாம் மாறி வச்சுருக்கீங்க. பாட்டை வேறு கூட்டிக்காங்களே. சரி, எங்கடா ரிவே பண்ணுறது இருக்குது? இங்கே எனிமி, அடுத்த ஒரு எனிமி வந்துட்டான். டக்குன்னு போடா K G M P, டக்குன்னு டீம்மேட்டை ரிவே பண்ணு. ஏரியாவே மாறிட்டு ஏங்க மேலே இருக்கானுங்க பாருங்க.
ஏய் லோவால் உள்ள முடியுது. அடுத்த எனிமி எங்க? ரேங்க் மேட்ச் தான்டா போட்டு வந்திருக்கேன். எனக்கே டவுட் ஆகுது அதான் திடீர்னு. எல்லாம் எல்லா எனிமையும் அடி வாங்குறான்னு பார்த்தீங்களா? இருக்கா பாருங்க ஏரியா. டேய் என்ன உடஞ்சிருக்கு பாருங்க. இது என்னடா எல்லாம் புதுசாக மாற்றி வச்சிருக்கீங்க. ஆ பாட்டை வேற கூட்டிக்காங்களே. சரி ஏற்றா உடைக்கிற மாதிரி இருக்கா? மேக்ஸ் மெடிக்கிட்டு எடுத்துக்கோ. டாப்பில் இருக்கான எனிமி. ஃபேக்ட்ரி ஏரியாவே மாறிட்டு. பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. இதுவும் நல்லா தான் இருக்குது. ஒரு எனிமி சவுண்டு கேட்ட மாதிரி இருக்குது. மேலே ஏறுறதெல்லாம் கிடையாதா? ஏய், மேலே இருக்கான்னு நினைக்கேன். சரி வாங்க நம்ம அடுத்த இடத்துக்கு போவோம். நிறைய பேர் சுட்ட மாதிரி பார்த்தா ஆறு ஆறு பேர் தான் கில் பண்ணி வச்சுருக்கேன். நான் எனிமையை காட்டுது. ஏரியாவை சுற்றி பார்க்கலான்னு வந்தா ஏதாச்சும் உடைப்போமா? இருக்கா பாருங்க. இது கட்டானாவை இருக்கா பாருங்க, உடைக்கிறத பாருங்க. இருக்கா ஒருத்தன். ஐயோ ஐயோ ஐயோ, அவர் க்ளோவால் போட்டிருக்கலாமோ, அவசரப்பட்டேனே. சரி ரிவே பண்ணுங்கடா. இருக்கா பாருங்க. மோஜோ போடுறது லைக் போட்டிருக்கலாம் வேற மாதிரியா. ஓகே அவ்வளோ கிளியர் ஆகிட்டான்லு. நம்ம இந்த மேட்ச்சில் எப்படி அடிச்சாச்சு. டைமண்ட் த்ரீ ரீச் ஆகிட்டா. முப்பத்தஞ்சு தான் ப்ளஸ் ஆயிருக்கா. அடே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் இன்னும் நல்லா நல்லா வீடியோவில் மீட் பண்ணுறேன். டோக்கன் நம்ம ஏழு கிட்ட எடுத்துருக்கோம். இதில் அஞ்சு டோக்கன் ஓப்பன் ஆயிருக்கு. சரி வாங்க நம்ம இப்போ அந்த டோக்கனை போய் பார்த்துருவோமா? இல்லை என்னது ரேட் ஓப்பன் ஆகிருக்கு. அது எதுவும் பர்மனெண்ட்டாக கிடைக்காத. கொடுத்து தொலைய மாட்டான்ல, கொடுக்கவே மாட்டான்ல. என்னது நான் வந்து ஏழு ஆறு எடுத்திருந்தேன், பதினேழு இருக்கோம் நம்மகிட்ட. இருபத்தஞ்சா ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி. அப்போ நம்ம இருபத்தஞ்சாவே ஸ்பெண்ட் பண்ணுவோம். இது என்னது? சரி விடுங்க. இங்கே நம்ம எஃப்எஃப் டோக்கன் போய் பார்ப்போமா ஃபஸ்ட்டு. டே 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 ஏன்டா இப்படி லோட் ஆகுறீங்க? டே டேய் லோட் ஆகாதங்கடா. நெட்ஒர்க் வேறு பண்ணுறது இது. அது எல்லாத்தையும் டவுன்லோட் பண்ணி போடணும். கரெக்டு. பிஸ்டிஸ்க்கு என்ன காணும் இவங்களுக்கு இது பண்ணுற வேலை. ட்ரைனிங் கிரவுண்டை மாற்றி வச்சுருக்கான்லோ, அது எதுக்கும் ஒரு ஆட்டை பார்த்துருவோமா?
சரி, ஆமாம், கோல்டில் பெட்டு கொண்டு வந்திருக்கானுன்னால ஆ மறந்துட்டேன் பார்த்தீங்களா? ஐயா, அது நம்ம இதில் காட்டாத, நம்மகிட்ட தான் எல்லா பெட்டுமே இருக்கே, நம்மகிட்ட தான் எல்லா பெட்டுமே உண்ட உண்ட. சரி, வேறு ஏதாவது கோல்டில் கொண்டு வந்திருக்கான்ல பார்த்துருவோமா? இல்லையே. ட்ரெஸ் கிஸ்ஸு இது கொண்டு வந்தாலும் வாங்குறதுக்கும் காயின் கிடையாது. கிஃப்ட்டுக்குள்ளே போய் பார்த்தா தெரிஞ்சிருமோ? Gift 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 gift. ஏன்னா கோல்டில் பெ பெட்டு கொண்டு வந்திருக்கான்னு அப்படின்னு சொன்னான்ல. இது என்னது? ரேங்க் டோக்கன். இது பர்மனெண்ட்டாக கொடுத்தா கூட ஒன்றும் தெரியாது. எதுக்கு நாலு டே டே கணக்கில் டேஸ் கணக்கில் கொடுக்காண்டி? சரி, நம்ம கேரக்டரே மாறி போயிரு கிடக்கு. எஃப்எஃப் டோக்கன் எடுப்போமா? எடுத்து போய் நம்ம எடுக்க வேண்டிய பொருளை போய் எடுத்துகிட்டு வந்துடுவோம். இது வந்து சட்டை, இது இப்போ தேவையில்லை. இது எழுபது எழுபது நூற்றி நாற்பது எடுத்துடலாம். கங்க்ராச்சுலேஷன்ஸ். ஓகே, ரூட் பாக்ஸ் எடுத்தாச்சு. அந்த கிரனேடும் எடுத்துருவோமா? எல்லா கலெக்ஷனும் வாங்கி ஹெவியாக போட வேண்டியதான். இது கங்க்ராச்சுலேஷன் கிடையாதா? சரி, ஓகே. பிஸ்டி ஸ்கின் எங்கடா? எனக்கு முதல் பிஸ்டி ஸ்கின்னை காணும். எல்லாத்தையும் டவுன்லோடு போட்டு வைக்கணுமா? Okay, bye, see you, tata.